அனைவருக்கும் வணக்கம். உங்களின் அன்போடும் ஆதரவோடும் இன்னைக்கு என்னுடைய ஆயிரமாவது காணொளியை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். எனக்கு இந்த காணொலியை ஆயிரமாவது காணொலியை பதிவு செய்வதில் ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா, நீங்கள் பார்க்குற அந்த பேக்ரவுண்டு ஒரு ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அது நான் பாடிய போது இந்த கருப்பு வெள்ளை புகைப்படம் எனக்கு கிடைத்தது. அந்த காலகட்டத்தில் பாடுகின்ற பொழுது, மேடையில் பாடுகின்ற பொழுது இதுமாரியான ப படங்கள்லாம் ஃபோட்டோகிராஃப்லாம் எடுத்து கொடுப்பாங்கங்கிறதுலாம் அரிதாக இருக்கும், கிடைக்காது. ஆனால் எனக்கு இது ஒரு படம் ரொம்ப சாதாரண கேமராவில் எடுத்தது. எனக்கு இன்றைக்கி ஆல்பத்தில் பார்த்தா கிடைச்சது. அதுதான் நான் அதில் போட்டிருக்கேன். அதில் என்ன சிறப்புன்னா, ஆயிரமாவது பதிவை நான் பதிவு பண்ணுறப்ப ஆயிரங்கிற ஒரு வார்த்தை அதில் வந்தது. அந்தனால அந்த பாட்டை வந்து நான் பாட போகிறேன். அந்த பாட்டில் வந்து அன்றைக்கி எஸ்பிபி வாய்ஸ் பாடக்கூடிய நண்பர் வராதனால எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. நான் பொதுவாக எல்லா ஆர்கெஸ்ட்ராவில் சிதம்பரம் ஜெயராமனுடைய வாய்ஸ் தான் நான் பாடுவேன். அதனால் அந்த பாட்டை நான் என்னுடைய வாய்ஸில் பாடியிருக்கேன், பாருங்கள். அதே போல் எங்களுடைய காஸ்டியூம்ஸ்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்களா, பெல் பாட்டம், ஹேர் ஸ்டைல் பாருங்கள் எப்படி ஹிப்பி முடியலாம். அந்த காலம் இனிமேல் திரும்பி வருமாங்கிறதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் இது போல் காஸ்டியூம்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா சொல்லப்படுகிறது. அதே போல் பழைய நினைவுகளை நீங்கள் நினச்சி பார்த்து, நல்ல நினைவுகளை நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான தருணம் உங்களுக்கு ஏ ஏற்படும் என்பதை உளவியல் ஆலோசகர் என்ற முறையில் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில் இந்த நாலு வரி பாருங்களேன். அலைகள் ஓய்வதில்லை, அந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு படம். அந்த பாட்டு மிகுந்த ஒரு ஜனரஞ்சகமான ஒரு பாட்டு. அந்த பாட்டில் தான் இந்த வரிகளை பாருங்களேன். ஹே வீட்டு கிளியே, கூண்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாரம் இரு தோளில் ஏறும், புல்வெளியின் மீது ரெண்டு பூ மாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன்மேடை, கள்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறக்கும், ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோவிலில் காதல் தொழுகை, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. நன்றி, வணக்கம்.